Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Kodaikanal பிரதான மலைச்சாலையில் கடுமையான பனிமூட்டம் நிலவுவதால் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாமல் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். கொடைக்கானல் ஏரியிலும் கடும் பனிமூட்டம் நிலவும் நிலையில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி மேற்கொண்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணி நேதாஜியிடம் கேட்கலாம். மணி நேதாஜி, மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
நிச்சயம் பராசக்தி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கடந்த சில தினங்களாக அதிக பனிமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை மற்றும் கனமழை பெய்து வந்த நிலையில் கொடைக்கானலில் மக்கள் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று கொடைக்கானல் வத்தலகுண்டு பிரதான மலைச்சாலையில் கடும் பனிமூட்டம் சூழ்ந்த காரணத்தினால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் வாகனத்தில் முகவிளக்குகள் எரிய விட்டு வாகனங்கள் இயக்கும் சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் தற்போது கொடைக்கானலில் அதிகமாக பனிமூட்டம் மற்றும் சாரல் மழை பெய்து வருவதால் கொடைக்கானல் வந்த சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கு கடும் சிரமம் அடைந்து வரும் நிலையில் நட்சத்திர ஏரியில் ஒரு சில சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் தங்கள் குடும்பத்துடன் படகு சவாரி செய்து வருகின்றனர். மேலும் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் குளிர்ந்த காலநிலை நிலவி வருகிறது. பராசக்தி.
தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி மணி நேதாஜி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.